காகம் சிவாஜியிடம் உலகில் உண்மையான துக்கம் என்ன என்று கேட்டது. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நண்பர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் எங்கள் யூடியூப் சேனலான தர்பன் கியான் கங்காவிற்கு வரவேற்கிறோம். நண்பர்களே, இந்த வீடியோவில் உங்கள் துக்கத்திலிருந்து விடுபடுவது எப்படி என்பது பற்றிய மிகச்சிறந்த தகவல்களையும் கல்வியையும் இசை வழங்கும் ஒரு கதையை நாங்கள் கொண்டு வந்துள்ளோம். உங்களிடம் இருக்கும் பயங்கரமான கவலையை எவ்வாறு அகற்றுவது? அதோடு இந்த கதை உங்களுக்கு மிகச்சிறந்த தகவலையும் தரும். நண்பர்களே, இந்த கதை காகம் மற்றும் சிவாஜி பற்றியது. உலகில் உண்மையான துக்கம் என்ன என்பதை சிவாஜி எவ்வாறு காகத்திற்கு புரிய வைக்கிறார், அந்த துக்கத்தை எவ்வாறு அகற்ற முடியும்? கதை மிகவும் ஊக்கமளிக்கிறது. எனவே தர்ஷன் பாய், இந்த கதையை ஆரம்பம் முதல் இறுதி வரை கேளுங்கள். கதையை முழுமையடையாமல் விட்டுவிடாதீர்கள். மேலும் நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஒரு புதிய தர்ஷன் பந்துவாக வந்து எங்கள் சேனலுக்கு இன்னும் குழு சேரவில்லை என்றால் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு குழு சேரவும் பெல் பொத்தானை அழுத்தவும். எனவே தர்ஷன் பாய், எந்த தாமதமும் இல்லாமல் அதைச் செய்வோம். கதைக்கு நேராக வருவோம். அன்பர்களே, ஒரு காலத்தில் ஒரு காகம் கைலாய மலையில் உள்ள சிவபெருமானின் இருப்பிடத்தை தனது கேள்வியுடன் அடைந்தது. சிவபெருமான், "ஏ காக்கா, நீ எப்படி இங்கு வந்தாய்? எல்லாம் சரியாக இருக்கிறதா?" என்று கேட்டது. பின்னர் காகம், "ஐயா, நான் நன்றாக இருக்கிறேன். ஆனால் நான் ஒரு நகரத்தில் வசிக்கிறேன். அந்த நகரவாசிகள் மகிழ்ச்சியாகவும் சோகமாகவும் இருக்கிறார்கள். ஆனால் சோகம் மறைந்து போவதை நான் காண்கிறேன். ஒவ்வொரு சோகமான நபரும் ஒருவருக்கொருவர் தனது துக்கத்தை வெளிப்படுத்திக் கொண்டு, எனக்கு மிகப்பெரிய துக்கம் இருக்கிறது, இந்த உலகில் எனக்கு மிகப்பெரிய துக்கம் இருக்கிறது, ஒருவேளை வேறு யாருக்கும் அது இருக்காது, உலகில் இவ்வளவு பெரிய துக்கம் இருக்கிறது, அந்த துக்கம் என்னுடையது என்று கூறுகிறார்கள். மற்றவர் தனது துக்கத்தை கேட்கும்போது சகோதரர் தனது துக்கத்தை வெளிப்படுத்தத் தொடங்கி, "உன் துக்கம் என்ன? இந்த உலகத்திலேயே எனக்கு மிகப்பெரிய துக்கம் இருக்கிறது ஆண்டவரே" என்று கூறுகிறார். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய துக்கம் எது என்பதைக் கேட்டு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். இந்த சோகமான மக்கள் ஒருவருக்கொருவர் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய துக்கம் எனக்கு இருக்கிறது என்று கேட்கிறார்கள். அவர் சொல்கிறார், எனக்கு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய துக்கம் இருக்கிறது. கடவுளே, இந்த கேள்வியுடன் நான் உங்களிடம் வந்துள்ளேன். தயவு செய்து என் சந்தேகத்தை தீர்த்து வையுங்கள் கடவுளே. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய துக்கம் என்ன என்பதை எனக்கு விளக்குங்கள் நண்பரே. காகத்தின் பேச்சைக் கேட்ட பிறகு சிவபெருமான் புன்னகைத்து, காகா, கவலைப்படாதே, நாங்கள் நிச்சயமாக உங்களுக்குச் சொல்லி உலகின் மிகப்பெரிய துக்கம் என்ன, அதாவது உண்மையான துக்கம் என்ன என்பதை விளக்குவோம்.
ஹே காகா, இப்போது நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். அந்த கதையின் நடுவிலிருந்து உலகில் உண்மையான துக்கம் என்ன, மிகப்பெரிய துக்கம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நண்பர்களே, சிவபெருமான் கூறுகிறார், ஹே காகா, ஒரு கிராமத்தில் சமர் சிங் என்ற ஒருவர் இருந்தார். அவர் தனது வாழ்க்கையில் மிகவும் ஏமாற்றமடைந்தார். அவரது ஏமாற்றத்திற்கு காரணம், நான் இதுவரை எதுவும் செய்யவில்லை. அவரது குடும்ப உறுப்பினர்கள் அவரை மற்றவர்களின் உதாரணங்களை கூறி கேலி செய்தனர். உங்கள் நண்பர்கள் அனைவரும் வெற்றி பெற்றனர், ஆனால் நீங்கள் அப்படித்தான். நான் வெளியே செல்லும் போதெல்லாம் மக்கள் அவரிடம் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்பார்கள். இதுவரை நான் எதுவும் செய்யவில்லையே என்று அவர் மிகவும் வெட்கப்பட்டார். அவர் அதை மறைக்க முயன்றார். அவரது துக்கம் மிகப்பெரியதாக இருந்ததால், நான் பூமியில் ஒரு சுமை என்றும் எதுவும் செய்ய அவரது சக்தியில் இல்லை என்றும் அவர் உணர்ந்தார். என்னால் எதுவும் செய்ய முடியாவிட்டால் நான் வாழ்வதன் மூலம் நான் என்ன செய்வேன்? அவர் வீட்டிற்குச் செல்ல வேண்டும். தனியாக உட்கார்ந்து அவர் நிறைய அழுது கடவுளை குறை கூறி, ஐயோ, நான் மிகவும் சோகமாக இருக்கிறேன், நான் மிகவும் ஏமாற்றமடைந்தேன், ஏன் எங்களை இவ்வளவு சோகப்படுத்தினீர்கள் என்று கேட்பார். காகத்திற்கு என்ன ஆயிற்று? ஒரு நாள் நகரத்தில் ஒரு குரு துக்கம் பற்றிய சொற்பொழிவை நிகழ்த்திக் கொண்டிருந்தார். குரு, துக்கம் என்பது வாழ்க்கையின் பெரிய விஷயங்களை புரிந்து கொள்ளச் செய்து உங்களுக்குச் சொல்லும் ஒரு குருவை போன்றது என்று கூறினார். அது உங்களுக்கு சரியான வழியில் வாழ வழி தருகிறது. நீங்கள் விரும்பினால் துக்கத்தின் வடிவத்தில் குருவிடமிருந்து வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ளலாம் அல்லது துக்கத்தில் மூழ்கி அழலாம். நண்பர் சமர் சிங்கும் இந்த விஷயங்களை கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் குருவிடம், ஏதாவது நீங்காமல் வலியை ஏற்படுத்திய பிறகு மறைந்துவிட்டால் வலி முடிவற்றது என்று கூறினார். இதற்குப் பிறகு எதையும் அடையப் போவதில்லை, எதுவும் நடக்கப் போவதில்லை, மரணம் கூட அதன் முன் குறைவாகத் தெரிகிறது. நண்பர்களே, சமரியின் வார்த்தைகளை கேட்ட பிறகு குரு, நீங்கள் உங்களுக்கு வலியை ஏற்படுத்தினீர்களா என்று கேட்டார். பின்னர் சமர் தனது எல்லா பிரச்சினைகளையும் அந்த குருவிடம் கூறி, ஓ குருதேவ், என் வலிக்கு உங்களிடம் ஏதாவது தீர்வு இருக்கிறதா என்று கேட்டார். பின்னர் குரு புன்னகைத்து, உங்கள் வாழ்க்கையில் உண்மையான துக்கம் வரும்போது என்னிடம் வாருங்கள், நான் நிச்சயமாக அதை தீர்ப்பேன் என்றார். நண்பர்களே, இதைச் சொல்லிவிட்டு குரு அங்கிருந்து சென்றார். சமர், நான் என்ன செய்கிறேன் என்று நினைத்தார். துக்கம் உண்மையானதல்ல. நான் அனுபவிக்கும் இந்த துக்கம் துக்கம் அல்ல. என் இதயத்தின் வலியை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. என் குடும்ப உறுப்பினர்களுக்கு கூட புரியவில்லை. பிறகு குரு எப்படி புரிந்து கொள்வார்? அன்பான நண்பர்களே, அவருடைய துக்கங்களால் கலங்கி சமர் நான் ஏதாவது செய்வேன் என்று முடிவு செய்தார். அவர் ஒரு சிறிய தொழில் செய்யத் தொடங்கினார். அவர் தனது தொழிலில் வெற்றி பெறவில்லை. ஆனால் அவரது குடும்ப உறுப்பினர்கள் மிகவும் ஆர்வமாக இருந்தனர். அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தனர். நான் ஏதாவது செய்ய முயற்சிக்கிறேன் என்று நினைத்தார்கள். நண்பர்களே, படிப்படியாக அவர் வெற்றி பெறத் தொடங்கினார். பின்னர் அவர் வேகத்தை அதிகரித்தார். 2 ஆண்டுகளுக்குள் அவர் ஒரு பெரிய தொழிலதிபரானார். இப்போது சமரைச் சுற்றி அவரை விரும்பும், அவரை கவனித்துக் கொண்ட, அவரது வேலையை பாராட்டிய, அவரை பாராட்டிய பலர் இருந்தனர். அவரது பெற்றோரும் தங்கள் மகனை புகழ்வதில் சோர்வடையவில்லை. எங்கள் மகன் இப்போது மிகவும் வெற்றி பெற்றிருக்கிறான் என்று அவர் மிகப்பெரிய வெற்றி பாதையில் சென்று கொண்டிருந்தார். அவரது நண்பர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. அவர் வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். ஒரு பெரிய தொழிலதிபராக மாறுவதன் மூலம் நீங்கள் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்றால், இந்த நகரத்தில், இந்த மாநிலத்திலேயே நீங்கள் மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்தால் நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று அக்கம் பக்கத்தைச் சேர்ந்த சில நண்பர்கள் அவரிடம் விளக்கினர். உங்களுடன் எத்தனை பேர் இணைந்திருப்பார்கள், உங்கள் செல்வம் எவ்வளவு அதிகரிக்கும், ராஜாவே உங்களை புகழ்வார், நீங்கள் படித்தால் அவர் நிச்சயமாக உங்களிடமிருந்து பணம் கடன் வாங்குவார். நண்பர்களே, இந்த எண்ணம் சமரின் மனதில் பதிந்தது. இப்போது அவர் இன்னும் அதிகமாக முயற்சி செய்யத் தொடங்கினார். ஆனால் அவர் இதையெல்லாம் விரைவில் செய்திருக்க வேண்டும். இதற்காக நான் அதிக நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. எனவே அவர் சரியில்லாத ஒன்றைச் செய்தார். அவர் தனது நண்பர்களிடமிருந்து மிக அதிக விலைக்கு பணம் கடன் வாங்கினார். அதிக லாபத்தை தேடி அவர் தனது பொருட்களின் தரத்தை கெடுத்தார். அவரது நண்பர்கள் அவர்கள் சொன்னதை செய்து கொண்டே இருந்தார்கள். நண்பர்கள் மற்ற தொழிலதிபர்களுக்கு எதிராகவும் சதி திட்டங்களை தீட்டினர். இப்போது அவரது வாழ்க்கையின் அமைதி போய்விட்டது. அவரால் இரவில் தூங்க முடியவில்லை. அவர் எப்போதும் ஏதாவது வேலையில் மும்முரமாக இருந்தார். அவர்களில் அவர் ஆறுதல் கண்டார். எல்லா ஆடம்பரங்களையும் பெற்றிருந்தும் அவரால் யாரிடமும் மகிழ்ச்சியை காண முடியவில்லை. ஒரு நாள் சமர் தனது தேரில் ஒரு காட்டின் வழியாக பயணம் செய்து கொண்டிருந்தார். எனவே நண்பர்களே, வழியில் குருவின் ஆசிரமத்தை கண்டார். அவர் குருவை அடைந்து, ஹே குருதேவ், நீங்கள் உண்மையிலேயே சோகமாக இருந்தால் என்னிடம் வாருங்கள் என்று சொன்னீர்கள். என் வாழ்க்கையில் நான் மிகவும் சோகமாக இருக்கிறேன். எனக்கு இரவில் தூக்கம் வராது என்றார். சமர் தனது குருவிடம் எல்லாவற்றையும் கூறுகிறார். பின்னர் குரு, நாங்கள் முதல் முறையாக சந்தித்த போது நீங்களும் கொஞ்சம் சோகத்தில் இருந்தீர்கள். அந்த சோகத்திலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள்? சமர், குருதேவ், மந்திரங்களைச் சொல்லித் தூங்குவது உதவாது என்பதை நான் கற்றுக்கொண்டேன். உங்கள் எண்ணங்களை உண்மையாக்க நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். வேலை செய்வதால் எதுவும் நடக்காது. வேலையை அதன் இறுதி கட்டத்திற்கு எடுத்துச் செல்வது அவசியம்.
வழியில் எத்தனை தடைகள் இருந்தாலும், எவ்வளவு ஏமாற்றம் இருந்தாலும், இப்போது எதுவும் நடக்காது என்று எவ்வளவு தோன்றினாலும், அப்போதும் கூட நான் எந்த வேலை செய்தாலும் அதில் நான் வெற்றி பெறுவேன், அதை செய்வேன் என்று நம்பி. எனவே ஒருவர் வேலை செய்ய வேண்டும். மக்கள் வெற்றிகரமான நபருக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஒருவர் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் இந்த உலகத்திற்கு அவர்கள் ஒரு சுமையாக கருதப்படுகிறார்கள். குரு சிரித்துக்கொண்டே, உங்கள் வாழ்க்கையில் உண்மையிலேயே சோகமான உணர்வுகளை நீங்கள் சந்திக்கும் போதெல்லாம் என்னிடம் வாருங்கள், நான் நிச்சயமாக அதை தீர்ப்பேன் என்றார். நண்பர்களே, சமர் குருவுக்கு தங்க நாணயங்கள் நிறைந்த ஒரு பானையை வழங்கினார். பானையை பார்த்து, இந்த நபரை அங்கே ஒரு மரத்தின் கீழ் புதைத்து மருந்து கொடுக்க வேண்டும் என்று குரு கூறினார். இது எனக்கு பயனில்லை, இது ஒரு காகம் என்று சிவபெருமான் கூறுகிறார். சமர் அவ்வாறே செய்து அங்கிருந்து சென்று விட்டார். மெதுவாக சமர் தொழிலில் இழப்புகளைச் சந்திக்கத் தொடங்கினார். அவரது செல்வம் மெதுவாக குறையத் தொடங்கியது. அவருக்கு நிறைய கடன் இருந்த ஒரு காலம் வந்தது. ஆனால் கடன் அவரது நண்பர் மட்டுமே அவருக்கு கொடுத்ததால் அவர் நம்பிக்கையுடன் இருந்தார். அவரது மோசமான காலங்களில் அவரது நண்பர்கள் அவரை ஆதரிப்பார்கள் என்று அவர் நினைத்தார். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை என் சகோதரனே. முதலில் அவரது நண்பர்கள் அவரிடமிருந்து தங்கள் கடனை கேட்கத் தொடங்கினர். அவர் செலுத்தவில்லை என்றால் அவரை கொன்று விடுவதாக மிரட்டத் தொடங்கினர். அவரது நலம் விரும்பிகள், அவரது நண்பர்கள் அனைவரும் அவரை விட்டுச் சென்றனர். அவரது தந்தை அவரது தவறுகளை அவருக்கு உணர்த்தத் தொடங்கினார். அவரது முழு செல்வமும் நீல நிறமாக மாறியது. அவருக்கு ஒரு குழந்தை மட்டுமே இருந்தது. அவன் தன் தந்தையிடம் உதவி கேட்டான். பிறகு அவன் தந்தை என்னிடம் இந்த சிறிய செல்வம் மட்டுமே உள்ளது. இதை உனக்கு கொடுத்தால் உன்னையும் உன் அம்மாவையும் எங்கே வைத்திருப்பேன்? என்ன உணவளிப்பேன்? எப்படி அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வேன்? இதுதான் நமது கடைசி செல்வம் நண்பா என்று கூறினார். அவன் வாழ்க்கையில் நிறைய ஆழ்ந்த துயரங்கள் இருந்தன. அவனைச் சுற்றி யாரும் கேள்வி கேட்க முடியவில்லை. மக்களைச் சந்தித்த அவர் துரோகத்தால் உடைந்து போனார். வாழ்வதில் அர்த்தமில்லை, மரணம் மட்டுமே மந்திரம், எங்கள் ஆதரவு குழந்தை சகோதரரே. அவர் தியானம் செய்ய ஒரு நதியை நோக்கிச் சென்று கொண்டிருந்தார். பின்னர் வழியில் குரு தனது வாழ்க்கையில் உண்மையான துக்கம் வரும்போது அவர் அவரிடம் வரவேண்டும் என்று கூறியதை நினைவு கூர்ந்தார். நண்பர்களே, இதை பற்றி யோசித்த பிறகு நான் சமர் குருவிடம் சென்றேன். அவர் குருவிடம் சென்று எல்லாவற்றையும் சொல்லி, ஓ குருதேவ், தயவு செய்து என் துக்கத்தை தீர்க்கவும் என்றார். பின்னர் குரு, உங்கள் வாழ்க்கையில் உண்மையான துக்கம் வரும்போது என்னிடம் வாருங்கள், நான் நிச்சயமாக அதை தீர்ப்பேன் என்று கூறினார். சபர் கூறினார், குருதேவ், உண்மையான துக்கம் என்ன?
என் வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பது துக்கம் அல்ல. பின்னர் குரு கூறினார், முதலில் இந்த துக்கத்திலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள், நீங்கள் என்ன போதனைகளை கொடுத்தீர்கள் என்று சொல்லுங்கள். பின்னர் சமர் கூறினார், உங்கள் முன்னேற்றத்துடன், உங்கள் வெற்றியுடன் உங்களுடன் வந்தவர்கள் நிச்சயமாக உங்களை காட்டிக் கொடுப்பார்கள். ஏனென்றால் நான் உங்கள் கெட்ட காலங்களில் உங்களுடன் இருக்க மாட்டேன். ஆனால் உங்களை பயன்படுத்திக் கொள்வேன். உங்கள் கெட்ட காலங்களில் உங்களுடன் நின்றவர்களை மட்டுமே நீங்கள் நம்ப வேண்டும். தோல்விகள் அப்படிப்பட்டவர்கள் அரிதாகவே காணப்படுகிறார்கள். கண்டுபிடிக்கப்படுபவர்கள் எப்போதும் மதிக்கப்பட வேண்டும். மற்றவர்களுக்கு எதிராக சதி செய்யக்கூடாது. நேர்மையுடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டும். பேராசை கொள்ளக்கூடாது. நண்பர்களே, சபரின் பேச்சைக் கேட்ட பிறகு குரு மரத்தின் அடியில் தோண்டி தங்க நாணயங்களால் நிரப்பப்பட்ட ஒரு பானையை எடுத்து அந்த பானையை சமரிடம் கொடுத்து, உண்மையான துக்கம் இருக்கும்போது மட்டுமே அது பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறினார். நண்பர்களே, சபர் குருவை வணங்கி அவருக்கு நன்றி கூறிவிட்டு பானையை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார். அந்த பணத்தில் அவர் மீண்டும் தனது தொழிலை தொடங்கினார். இப்போது அவர் ஒரு சிறிய தொழிலதிபரான பிறகும் மகிழ்ச்சியாக இருந்தார். நேர்மையாக வேலை செய்வதன் மூலம் அவர் ஒரு பெரிய தொழிலதிபராகவும் ஆனார். அது அவருக்கு சிறிது நேரம் எடுத்தாலும் அவர் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அவரது வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிறைந்தது. இந்தியா இருந்தது. ஆனால் நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும், நீங்கள் எவ்வளவு நல்ல வேலைகளைச் செய்தாலும், நீங்கள் எவ்வளவு நன்கொடை அளித்தாலும், நீங்கள் எவ்வளவு அழைத்தாலும், மக்களுக்கு எவ்வளவு உதவி செய்தாலும், வாழ்க்கையில் அனைவருக்கும் துக்கம் வரும். அந்த துக்கமும் சமரின் வாழ்க்கையிலும் வந்தது. நண்பர்களே, ஒரு நாள் அவரது பெற்றோர் இறந்தனர். இருவரும் ஒரே நாளில் இறந்தனர். சமர் தனது பெற்றோரை மிகவும் நேசித்தார். அதனால் அவர் மிகவும் அதிர்ச்சியடைந்தார். அவர்களை தகனத்திற்கு அழைத்துச் சென்று அங்கு அவர்களின் இறுதிச் சடங்குகளைச் செய்தார். சமர் அவர்கள் சிதையில் எரிவதைக் கண்டபோது அவரது தாயார் அமைதியற்றவராகிவிட்டார். அவரது தாயாருக்குள் ஆயிரக்கணக்கான கேள்விகள் எழுந்தன. அவர் வீடு திரும்பியபோது அவர் தனது பெற்றோரின் சொத்துக்களைக் கண்டார். அதற்காக அவர்கள் எப்போதும் சண்டையிட்டனர். இன்று நான் ஒரு பயனாளியாக படுத்துக்கொண்டேன். அவரை பராமரித்தவர்கள், அவருக்காக போராடியவர்கள் போய்விட்டார்கள். அவரது தந்தை சேகரித்தவை இங்கே வைக்கப்பட்டன. நண்பர்களே, ஒரு நாள் முன்பு அவரது பெற்றோர் தங்கள் சொத்துக்காக யாருடனும் சண்டையிடத் தயாராக இருந்தனர். ஆனால் இன்று இல்லை. அவரது தாயார் மிகவும் அமைதியற்றவராக இருந்தார். இதை நினைத்து அவள் ஏதோ வெறுமை, கொஞ்சம் தனிமை, கொஞ்சம் பயம், புரிந்து கொள்ள முடியாத ஒன்று இருப்பதாக உணர்கிறாள். எனவே நான் குருவிடம் சென்றேன், அவர் கூறினார்.
சமரை பார்த்தான். ஏதாவது துக்கம் இருக்கிறதா? பிறகு சபர் சொன்னான், வாழ்க்கையில் துக்கம் இல்லை குருதேவெல்லாம் நன்றாக இருக்கிறது, எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் இன்று என் பெற்றோர் இறந்து விட்டார்கள். எங்க அம்மா மிகவும் சோகமாக இருக்கிறார்கள். பிறகு குரு சொன்னான், இந்த ஒரு நாளில் சோகமாக இருக்க என்ன இருக்கிறது? எல்லோருடைய அன்புக்குரியவர்களும் இறக்க வேண்டும். இப்போது யாரும் உயிருடன் இல்லை. நீங்களும் ஒரு நாள் இறந்து விடுவீர்கள். ஒருவேளை நாளை அல்லது இன்று, அல்லது நீங்கள் இப்போதே இறக்கலாம். சமர் சொன்னான், குருதேவ், நான் இறந்து விடுவேன் என்று நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? ஆனால் இப்போது நான் இளமையாக இருக்கிறேன். குரு சொன்னான், வீட்டில் உள்ள அனைவரும் மிகவும் அன்புடன் வாழ்கிறார்கள். மரணம் வயதானவர்களுக்கு மட்டுமே வரும். ஆனால் அவர்கள் முன் இளைஞர்கள் இறக்கிறார்கள், குழந்தைகள் இறக்கிறார்கள். மரணத்திற்கும் யாருடைய வயதிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சிவபெருமான் கூறுகிறார். குருவின் வாயிலிருந்து வரும் இந்த வார்த்தைகளைக் கேட்டு சமர் அமைதியாக அங்கிருந்து சென்றார். ஆனால் அவரது தாய் அமைதியற்றவராகத் தோன்றினார். சகோதரர் சிறிது வெறுமையை உணர்ந்தார். அண்ணா, இரவும் பகலும் அண்ணா, நான் என்ன செய்கிறேன்? ஏன் நாங்கள் எப்படி இருக்கிறோம்? நாங்கள் இங்கே என்ன செய்ய வேண்டும்? பொருட்களை உட்கொண்டு அவரை விட்டுச் செல்வதுதான் பதில் இல்லை. அவரது துக்கம் அதிகரித்துக் கொண்டிருந்தது. சில நாட்களுக்குப் பிறகு நான் குருவிடம் திரும்பிச் சென்று எல்லாவற்றையும் சொன்னேன். பின்னர் குரு சிரித்துக்கொண்டே, இன்று முதல் முறையாக உங்கள் வாழ்க்கையில் உண்மையான துக்கம் எழுந்துள்ளது என்று கூறினார். உண்மையில் நாம் என்ன செய்கிறோம், ஏன் இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், யார் என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு தெரியாது என்று சொல்லத் தகுதியானது இதுதான். நண்பர் சபர், குருதேவ், தயவுசெய்து என் துக்கத்தை தீர்க்கவும் என்றார். பின்னர் குரு, சொல்லுங்கள், நாம் அனைவரும் நம் வாழ்நாள் முழுவதும் அன்பாக இருக்கிறோம். பின்னர் சமர், குருதேவ், எல்லோரும் செல்வம், சொத்து, மரியாதை, அன்பு, குடும்பம், நண்பர்கள், எதிரிகள், நற்பெயர் ஆகியவற்றைச் சேகரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். குரு, இதில் எதையாவது கெடுத்து நம்முடன் எடுத்துச் செல்ல முடியுமா என்று கேட்டார். சமர், திருமணமில்லை குருதேவ், இதில் எதுவும் நம்முடன் போவதில்லை. என் பெற்றோருடன் எதுவும் போகவில்லை. இங்கே எல்லாம் தொலைந்து விட்டது. பின்னர் குரு, கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகில் நாம் சேகரிக்க வேண்டியதை நாம் ஒருபோதும் சேகரிக்க மாட்டோம். நாம் எல்லாவற்றையும் பார்க்கிறோம், ஆனால் அதை பார்க்கவே இல்லை. நாம் சேகரிக்க வேண்டியது நம்மைத்தான். நாம் இறக்கும்போது ஒன்றுபட்டு நம்மை அடையாளம் காண இந்த உலகில் நம்மை சேகரிக்க வேண்டும். நாங்கள் அமர்ந்தோம். அன்பு, வெறுப்பு, கோபம், குர்தா, செல்வம், சொத்து, பதவி, கௌரவம், மரியாதை, அடையாளம், மதம், சாதி ஆகியவற்றில் சிக்கிக் கொள்கிறோம். மற்றவர்களை கொள்ளையடித்து நம்மை நாமே கொள்ளையடித்துக் கொள்கிறோம். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விஷயங்களில் சிக்கிக் கொள்கிறோம். நம் வாழ்க்கையை துண்டு துண்டாக வாழ்கிறோம். நம் உணர்வு ஒருபோதும் ஒன்றிணைவதில்லை.
நம் ஆற்றல் சக்தி சிதறடிக்கப்படுகிறது. அதனால்தான் நம்மை திரும்பிப் பார்க்க போதுமான நேரமோ அல்லது போதுமான பலமோ நம்மிடம் இல்லை. நண்பர்களே, உண்மையில் தங்கள் வாழ்நாள் முழுவதும் தங்கள் துக்கங்களைப் பற்றி அழுது தீர்வுகளை தேடுபவர்களுக்கு ஒருபோதும் தீர்வு கிடைக்காது என்பது உண்மைதான். ஏனென்றால் அவர்கள் சகோதரர்கள் என்று அழைப்பவர்களுக்கு எந்த துக்கமும் இல்லை. அதனால்தான் இங்கு யாருக்கும் அவர்களின் துக்கத்திற்கு தீர்வு கிடைக்காது. சகோதரரே, ஒரு சூழ்நிலையை தொட்ட பிறகு அவர்கள் இன்னொரு சூழ்நிலையில் தள்ளப்படுகிறார்கள். முதல் பிரச்சனையில் நான் அழுதது போல இரண்டாவது பிரச்சனையில் நான் அழுகிறேன். ஒரே ஒரு தீர்வு மட்டுமே தெரியும், எனக்கும் தீர்வு இல்லை. எனவே இதற்கெல்லாம் இறுதித் தீர்வு வேண்டுமென்றால் உங்களைச் சேகரித்து இந்த உலகத்திலிருந்து உங்கள் சக்தியை விலக்கிக் கொள்ளுங்கள். அதை சேகரிக்கவும், உங்கள் மீது கவனம் செலுத்தவும், மரணத்திற்கு முன் உங்களை அடையாளம் காணவும். இப்படி சிதறிப் போகாதீர்கள் நண்பர்களே. பிறகு சமர், அதனால் என்ன என்றார். குருதேவ், நாம் இந்த உலகத்தை விட்டு வெளியேற வேண்டும், நம் ஆசைகளை கொல்ல வேண்டும், செல்வத்தையும் சொத்துக்களையும் சேகரிக்கக் கூடாது, இங்கு யாரையும் நேசிக்கக் கூடாதா? நண்பர்களே, சமரின் பேச்சைக் கேட்ட பிறகு குரு கூறினார், ஆசைகள், விருப்பங்கள் மற்றும் விஷயங்கள் மலையிலிருந்து விழும் கல் போல வெளியே வருகின்றன. ஆனால் மலையின் மீது எந்த கட்டுப்பாடும் இல்லை. பார்ப்பதையும் கவலைப்படுவதையும் தவிர நீங்கள் கவனம் செலுத்தும் போது நீங்கள் செய்யும் அனைத்தும் கட்டுப்பாட்டில் இருக்கும். பின்னர் ஆசைகளும் உங்கள் விருப்பப்படி வெளியேறும் என்று உங்களிடமிருந்து கேள்விப்பட்டேன். சமர், குருதேவ், நீங்கள் என் உண்மையான துக்கத்தை தீர்த்து விட்டீர்கள். இந்த உலகில் உண்மையான துக்கம் என்ன என்பதை நான் புரிந்து கொண்டேன். இன்று நான் அதை நன்றாக புரிந்து கொண்டேன். எங்கள் உண்மையான ஏமாற்றத்தை நீங்கள் தீர்த்து விட்டீர்கள். உங்களுக்கு மிக்க நன்றி. இப்போது நான் என்னை சேகரிப்பேன் குருதேவ். மனித உடலில் நிறைய ஆற்றல், நிறைய சக்தி இருக்கிறது. ஆனால் அது பயனற்ற விஷயங்களில் மிகவும் மும்முரமாகிவிட்டதால் அது எப்போதும் திருமண ஊர்வலங்களில் மும்முரமாக இருக்கிறது. ஒரு குழந்தைக்கு ஒரு சக்தி வாய்ந்த இயந்திரம் கொடுக்கப்பட்டிருப்பது போல. சில சமயங்களில் குழந்தைகள் பைக்கில் அல்லது காரில் அமர்ந்து அது இப்படித்தான் நகர்கிறது என்பதை மட்டுமே அறிந்திருப்பதால் அதை நகர்த்துவது போல் நடிப்பதை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். நம் உடலை இப்படித்தான் நகர்த்துகிறோம். அதன் உண்மையான சக்தியை நாம் ஒருபோதும் பயன்படுத்த முடியாது. நம்மை நாமே ஒன்று சேர்ப்பது என்பது நாம் உலகத்தை விட்டு வெளியேறி ஒரு சந்நியாசியாகி இந்த சைக்கிளை எடுத்துக்கொண்டு சென்று விடுவோம் என்று அர்த்தமல்ல. அது நமக்கோ அல்லது நம் குழந்தைகளுக்கோ செல்வத்தை தராது. குழந்தைகள் வளரும்போது அவர்கள் பைக்கில் சவாரி செய்வதன் மூலம் நீண்ட தூரம் பயணிக்க முடியும். இல்லையெனில் பைக் அங்கேயே நிற்கும். நாம் போகிறோம் என்று நினைத்து கொண்டே இருப்போம். குழந்தைகளைப் போலவே நாம் பைக்கில் அமர்ந்திருக்கிறோம். அவர்கள் வாயிலிருந்து சத்தம் எழுப்புகிறார்கள். ஆனால் அது பயனற்றது. பைக் அங்கேயே நிற்கும். நாம் நகர்கிறோம் என்பது குழந்தைகளுக்கு மட்டுமே தெரியும். பைக் இலக்கை அடையாத போது அவர்கள் அங்கேயே நிற்கிறார்கள். எனவே நண்பர்களே, இவர்தான் உலகில் நமது உண்மையான நண்பர் என்று சிவபெருமான் கூறுகிறார்.
ஆமாம், காகம், இந்த உலகத்தில் உண்மையான துக்கம் என்னவென்று உனக்கு புரிந்ததா இல்லையா? இந்த கதையை புரிந்து கொண்டாயா நண்பர்களே? சிவபெருமானை கேட்ட பிறகு காகம், இறைவா, இன்று நீ அதை எனக்கு விளக்கினாய். உன்னுடைய இந்த கதையை கேட்ட பிறகு உலகில் உண்மையான துக்கம் என்ன, அதை நாம் எப்படி துக்கத்திலிருந்து நீக்க வேண்டும் என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்று கூறுகிறது. நண்பர்களே, சிவபெருமானை வணங்கிய பிறகு காக சகோதரர் தனது நகரத்திற்கு வருகிறார். எனவே நண்பர்களே, எங்கள் கதைகளில் ஒன்று உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கருத்து பெட்டியில் சொல்லுங்கள். முடிந்தால் அதை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது நண்பர்களே, மன்னிக்கவும், அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது புதிய விவாதத்தில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை குழு சேரவும். தரிசன சகோதரர்களுக்காக ராதே கிருஷ்ணா. ஓம் நம சிவாய்.